ஜூலை மாதம் 26ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 138:5. கருணையே உருவான எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களை கண்ணின் கருவிழி போல் காத்து எங்களை எல்லா ஆபத்துகளிலிருந்து எங்களை காப்பாற்றியதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு செய்த நன்மைக்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனாலும் நீர் எங்கள் மீது இரக்கம் கொண்டதனால், அன்பு வைத்ததால் இந்த நாளை நாங்கள் பார்ப்பதற்கு நீர் எங்களுக்கு செய்த அதிசயத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும். உம்முடைய பாடுகளை தியானிப்பதற்கு எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்காக சிந்திய ஒரு துளி இரத்தம் எங்கள் மேல் பட்டு எங்களை முற்றிலும் குணப்படுத்துவதாக. எப்போதும் நாங்கள் கடவுளின் பிள்ளைகளாகவும் உம்முடைய பிரதிநிதிகளாக வாழ்வதற்கு எங்களுக்கு உம்முடைய கட்டளைகளை பிறப்பித்தருளும். நீரே எங்களை உருவாக்கியவர், நீரே எங்களை முழுவதுமாக ஆட்சி செய்கின்றவர். நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களோடு இருந்து எங்களை பராமரிக்கின்றவர், எங்களுக்கு ஆலோசனை கூறுகிறவர். நாங்கள் அறிவதற்கு முன்பாகவே எங்களுடைய எண்ணங்களை நீர் அறிந்திருக்கின்றீர். நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகளை நீர் பூர்த்தி செய்கின்றவர். அப்படியாக எங்களை ஒவ்வொரு கட்டத்திலும் நீர் எங்களை வழி நடத்துகின்றீர் அப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள், பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் என்று எல்லா மக்களையும் நீரே ஆசீர்வதித்தருளும். வீடுகளில் ஏற்படுகின்ற நல்ல காரியங்களை நீர் அவர்களோடு மகிழ்ச்சியை அவர்கள் பகிர்ந்து கொள்வதற்கு நீர் அவர்களுக்கு கொடுத்த எல்லா வாய்ப்புக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் இயேசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, நீரே எங்களுக்கு ஒவ்வொரு நேரத்திலும் துணையாக நிற்கின்றவரே. நாங்கள் துவண்டு விழும்போது எங்களை நீர் கை தூக்கி விடுகின்றவர். நாங்கள் சோர்ந்து இருக்கும்போது எங்களுக்கு ஆறுதல் கூறுகின்றவர். நாங்கள் உம்மை விட்டு வெகு தொலைவில் இருக்கும்போது எங்களை தேடி வந்து அழைத்தவர். அப்படியாக இயேசுவே, உம்முடைய அன்பிற்கு நாங்கள் சில நேரங்களில் பிரமாணிக்கமாக இருக்கவில்லை. அதற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீர் என்ற நம்பிக்கையோடு உம் பாதத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. இந்த நாட்கள் முழுவதும் இயேசுவே உம்முடைய பாடுகளை தியானித்து அதை நாங்கள் வாழ்வாக்குவதற்கு எங்களுடைய மனதிற்கு நல்ல ஒரு அறிவையும் ஆற்றலையும் புரிந்து கொள்ளும் மனப்பான்மையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. அன்பாண்டவரே, திருமண வரத்திற்காக ஜெபம் செய்கின்றவர்கள் ஒவ்வொரு இளம் பெண்களையும் இளைஞர்களையும் ஆசீர்வதித்தருளும். அவர்கள் குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்காதா என்று ஏக்கத்தோடு ஏங்கிக் கொண்டிருக்கின்ற பெற்றோர்களுடைய கண்ணீரையும் கவலையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீரப்பா. அவர்களை நீரே மன நிம்மதியை கொடுத்தருளும். உண்மையான வாழ்க்கை துணை அவர்களுக்கு கொடுத்து திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். அன்பு ஆண்டவரே, சிறு குழந்தைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே ஞானத்தை கற்றுக் கொடுத்தருளும் அப்பா. ஆசிரியருக்கும் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் அவர்கள் கீழ்ப்படிந்து என்றும் எப்போதும் ஒழுக்கத்திலும் நல்முறையில் கடவுளுடைய திட்டங்களை அவர்கள் அறிந்து கொள்வதற்கு ஞானத்தை கொடுத்தருளும். பாடத்திட்டங்களை அவர்கள் வரை கற்றுக்கொள்வதற்கு ஞாபக சக்தியை கொடுத்தருளும். உடல் உள்ள ஆன்ம பலத்தை அவர்களுக்கு கொடுத்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள், மனநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் தீர்க்க முடியாத நோயினால் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுகின்ற ஒவ்வொரு நபரையும் நீரை தொட்டு குணப்படுத்தியருளும். நீரை குணமாக்குகின்ற இறைவன், நான் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் அவன் குணமடைவான் என்று சொல்லியிருக்கின்றீரே. அந்த வார்த்தையை கொண்டு ஒவ்வொருவரையும் நீரே ஆசிர்வதித்து மீண்டும் நற்சுகம் பெற்று உம்மை தேடி வந்து சாட்சி சொல்கின்ற பிள்ளையாக, மகனாக, மகளாக அவர்களை மாற்றி அருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, எத்தனையோ கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், முதியோர்கள் என்று ஓரங்கட்டப்பட்ட எளிய மக்களை நீர் தேர்ந்தெடுத்து அவர்களுக்காக நீர் ஆண்டவரே உம் உயிரையே தியாகம் செய்தீரே. அப்படிப்பட்ட தகப்பனே, மக்களுக்காக நாங்களும் உழைப்பதற்கு மனமுவந்து நல் உள்ளங்களை நீரே அவர்களுக்காக அவர்கள் அர்ப்பணிப்பதற்கு அவர்களுக்கு உதவி செய்தருளும் இயேசுவே. அவர்களுடைய மனங்களை நீரே மாற்றி அந்த மக்களுக்கு உதவி செய்வதற்கு முன்வந்து அவர்களை ஏற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். உம்முடைய பிரதிநிதியாக அவர்கள் இருக்கும்படியாக மக்களை ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல உள்ளத்தை கொடுத்தருளும் அப்பா. இப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தி அருளும். எங்கள் தேவைகளை எல்லாம் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீர் எங்களுக்கு செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்களை ஒவ்வொன்றையும் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்தும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.